Promo 3 வந்திருக்கு காய்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா அடிதடில் வரைக்கும் போயிருக்கு. பட் ஒரு விஷயம் நிச்சயங்க, ராணவ் தலைவன் மேல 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 வளர்ந்து போயிட்டே இருக்கான். ஒரு ஒண்ணும் தெரியாம பாவம் ஒண்ணுமே தெரியாது எதுக்கு வந்திருக்கா எல்லாம் சொல்லிட்டு இருக்கா பாத்தீங்களா. ஆனா நடக்கிற விஷயம்லாம் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா இவருக்கு சப்போர்ட்டர்ஸ் வந்து அதிகமாயிட்டே போறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா கிளாஸ் ரூமா காட்டுறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா பக்கத்துல ராணவ் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா சிவா, வாட்ச்மேன் சிவாவும் சத்யா உள்ள வராங்க. உள்ள வரும்போது நேர கோவமா வந்து ராணவ் கிட்ட போறாங்க. அது ரஞ்சித் முன்னாடி பார்த்துட்டு பின்னாடி ஏஞ்சி வந்து சத்யா அப்படின்னு தடுக்க வராரு. நேரா போயிட்டு சட்டையை பிடிச்சிட்டாருங்க. யாரு? சத்யா வந்து ராணவோட சட்டையை பிடிச்சிட்டு அடிக்கிற அளவு போயிட்டாங்க. வெளியில வந்து பாத்தீங்கன்னா அப்படியே எல்லாரும் கிளம்பி வராங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கிளம்பி வந்து பவித்ரா சொல்றாங்க, சத்யா நீங்க ராணவை ட்ரீட் பண்ற விஷயம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு. சத்யா என்ன சொல்றான், அவன் உன்னை டிஸ்டர்ப் பண்றான், அது எனக்கு பிடிக்கல, அதனாலதான் நான் வந்து அவனை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்காக அவனை ஷர்ட்டை பிடிச்சேன் அப்படின்னு சத்யா சொல்றாரு. இவங்க வந்து பவித்ரா வந்து அதை நான் டீல் பண்ணிக்கிறேன், நீங்களே எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னவனதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இரண்டு பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவன் வந்து எல்லாரும் வந்துடுறாங்க. வைஸ் பிரின்சிபல் அருண் வந்துடுறாரு நடுவுல. சுத்தி ஒரு 5-6 பேருக்கு என்னாச்சு என்னாச்சு என்ன சொன்னா வைஸ் பிரின்சிபல் யாருமே மதிக்கல. வைஸ் பிரின்சிபல் நீங்க ஒருத்தருக்காருன்னு மதிக்கல. அவர் ஹைட் வேற கொஞ்சம் பாத்தீங்கன்னா பெருசா எல்லாரும் ஹைட் ஹைட்டா நிக்கிறாங்களா. சோ இவர் வைஸ் பிரின்சிபல் பேக்க பேக்குன்னு முழிக்கிறாங்க. அநேகமா இவர் பின்னாடி இருக்க அந்த ரிப்பனை வந்து பறிக்கப்படும் நினைக்கிறேன். பட் இப்போ வைஸ் பிரின்சிபலா இருக்கிறதுனால பறிக்கப்பட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவனுங்க தான் வந்து எது டாஸ்க்கு எது ரியல் தெரியாம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண ஆடிட்டு இருக்காங்களே. பாத்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிப்ஸை இழுக்கிற டாபிக் வரும் பாருங்களேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பவித்ராவுக்கும் சத்யாவுக்கும் சண்டை வந்தது. சத்யா வந்து போடி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிடுறாரு. போடின்னு சொல்லிட்டியா, நீ போ நான் பாத்துக்கிறேன். அப்புறமா இவர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாத்து பேசுங்க பவித்ரா அப்படின்னு சொல்லிட்டு போற அளவுக்கு ஆயிடுது. அதுக்கப்புறம் ராணவ் வந்து பாத்தீங்கன்னா பெருசா பேசுற மாதிரி தெரியல. சத்யா இது வந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து என்டர்டைன்மெண்டா காமெடியா கொண்டு போக வேண்டிய ஒரு விஷயத்த இவங்க வந்து சீரியஸா எடுத்துட்டு போறாங்க. அதுக்கு ஏன் ராணவ் சட்டை போய் பிடிக்கிறாருன்னு தெரியல. ராணவு ஒரு அம்மாஞ்சி பாவமா எதுவும் ரியாக்ட் பண்ண மாட்டா சொல்லிட்டு சட்டை பிடிக்கிறதுல. பட் சத்யா நீ உங்களுக்கு கீழே உங்க ஓட்டு கம்மியானே போறது, ராணா ஓட்டு அதிகமானே போகுது. நீங்க எல்லாரும் வந்து அவரை கார்னர் பண்ணி அவரை வந்து புள்ளி பண்றீங்க. எல்லாரும் அவரை வந்து நீங்க ஃப்ரீயா விட்டுருங்க. அவரை நீங்க நோண்ட நோண்ட அவருக்கு வந்து ஒரு ஓட்டிங் அதிகமான போகுது. தலைவன் எங்கேயோ போய் நின்னுவான் போல இருக்கு. இப்போ டாப்ல சவுந்தரேக்கெல்லாம் மேல போய் நின்னுவான் போல இருக்கு. இந்த வீக்கு, இந்த வர வீக்கு ராணவ் எவிக்ஷன்ல இல்ல, is out of eviction, அது மட்டும் ஷுவர். ரியா, வர்ஷினி, சாஞ்சனா இந்த 3 பேர்ல ஏதோ ஒரு டிக்கெட் தான் போகுது. ராணவுக்கு ஓட்டிங் மேல எங்கேயோ போயிடுச்சு. ராணவ பத்தி பேசும்போதெல்லாம் விஜய் சேதுபதி கைத்தட்டல் செமையா இருக்க போகுது, அது மட்டும் கன்ஃபார்ம். இந்த வர சாட்டர்டே சண்டே வெயிட் பண்ணி பாருங்க. இதுக்கு முன்னாடி ராணவ பத்தி பேசும்போது அமைதியா இருக்கும். வர சாட்டர்டே சண்டே பாருங்க வியூவர்ஸ், கைத்தட்டல எகுறோம். ராணவுக்கு கான்பிடன்ஸ் இருக்கிற போது ராணவும் மாஞ்சரி இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து தான் இப்போ Bigg Boss சூடு பிடிச்சிருக்கோம். மாஞ்சரி பாத்தீங்கன்னா நல்லா பேசக்கூடிய ஆளு. ராணவ் பாத்தீங்கன்னா இவன் வந்து சைலண்ட், இவன்கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்குங்க. இவனுக்கு ஒண்ணு தெரியல ஒண்ணு தெரியல சொல்லி இவனை எல்லாரும் டார்கெட் பண்ணி அவங்கள தாழ்த்தி இவனை வந்து பெருசாக்கிக்கிறாங்க. அதுதான் தெரியுது. இது வந்து பாத்தீங்கன்னா கை கலப்பு சண்டை வரைக்கும் போயிடுச்சு. பட் சத்யா நீங்க வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு வந்து மேல கை வைக்கிற அளவுக்கு எல்லாம் போயிட்டீங்கன்னு தெரியல, சரிங்களா? இது வந்து ஒரு கேமா நீங்க பாக்குறீங்களா, இல்ல வந்து சீரியஸாவே எதை பாக்குறீங்களா, இல்ல உண்மையிலேயே உங்களுக்கு ராணுவம் பிடிக்கலையா, அதனால நீங்க ஏதாவது பண்ணணும்னு பாக்குறீங்களா தெரியல. இது வந்து ஒரு என்னன்னு மாதிரி நீங்க பாக்குறீங்க தெரியல. ஸோ நாங்க எப்படி இதை பார்க்கறதுன்னு எங்களுக்கும் தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த Promo 4 வருதான்னு பார்ப்போம். ஏன்னா நேற்று Promo 4 விட்டாங்க, சரிங்களா? எப்பவுமே Promo 1 2 3 ஸ்டாப் பண்ணிடுவாங்க. நேற்று வந்து Promo 4 வந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சீக்கிரமா Promo 3 வந்ததால ஈவினிங்குக்குள்ள வந்து Promo 4 ஆர் Promo 5 கூட வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா Promo 3 வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸா இருக்கு, சரிங்களா? Promo 1, Promo 2, Promo 3 வந்து Promo 3 ரொம்ப சீரியஸான ஒரு Promo இருக்கு. So we can expect promo 4 today. Wait and watch. Okay, so யாரெல்லாம் வந்து ராணவுக்கு சப்போர்ட் பண்றீங்க, ராணவுக்கு ஓட்டிங் வந்து அதிகமா போகும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அவங்களாம் கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. என்னோட சேனல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனல் RajaHariVenkat, அது நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Bye from my friend RajaHariVenkat.